வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மேச ராசியில இருக்கிற குரு ரிஷப ராசிக்கு மாற இருக்கிற காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னாம் தேதி ரிஷப ராசிக்கு மாற இருக்கிற காலகட்டம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இவ்வளவு நாளா ஒன்பதாவது இடத்துல இருந்த குரு பத்தாவது இடத்துக்கு மாறுறார். இந்த பத்தாம் இடத்துக்கு மாறுறது சிறப்பா அப்படின்னா சிறப்பு தான். எந்த வகையில சிறப்பு அப்படின்னா, ரெண்டுல கேது இருக்கிறதும் எட்டுல ராகு இருக்கிறதும் உங்களுக்கு மைனஸ். அப்ப இந்த கேதுவை இந்த குரு பார்ப்பார். அப்ப கேது ரெண்டாம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமே இந்த மூன்று மாத காலங்களா ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. யாரு? சிம்ம ராசிக்காரங்க. ஏன் அப்படின்னா, வாக்கு ஸ்தானத்துல கேது வரும்போது வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது இல்லை, எதையாவது பேசி மாட்டிக்கிறது. இந்த விடுக்கு விடுக்குன்னு பேசிலாம் மாட்டிக்கிறாங்கம்பாங்கல்ல, அது இவங்களுக்கு பொருந்தும். பட் இப்ப அதுக்கு குரு பார்வை இருக்குங்கிறதுனால இனிமேல் நிதானிப்பாங்க அப்படின்னு வேணா அதை எடுத்துக்கலாம். அது ஒரு நற்பலனே சொல்லலாம். ஏன்னா பேச்சுல கடுமை காட்டாம இருக்கிறதே ஒரு நற்பலன் தானே. எதுவுமே பேசுறது மூலியமா தானே எடுத்துக்கிறது அப்படிங்கிறது. அதனால குரு பார்வை அஞ்சாவது பார்வையா ரெண்டாவது இடத்த குரு பாக்குறார். பொதுவா ரெண்டாம் இடத்த குரு பாக்குறதே சிறப்பு. அந்த இடத்துல பாவ கிரகம் இருந்து அதை தூய்மைப்படுத்துறது, புனிதப்படுத்துறது அப்படின்னு சொல்லலாம். இது கேதுவை குரு பார்த்து புனிதப்படுத்துறது. அப்போ வாக்கு பலமா அது மாறிக்கும். கேது நார்மலா இருந்தா அது வாக்கு அவ்வளவு சிறப்பா இருக்காது. பட் குரு பார்வை இருந்தா அது வாக்கு பலம் அப்படிங்கிறத அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அப்ப ரெண்டாம் இடத்த குரு பார்க்கறது சிறப்பான மிகச்சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா ராகு எட்டுல இருக்கார். அது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்ப என்ன சார் ராகு எட்டுல இருந்தா என்ன மாதிரி பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, பட் அவங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துல அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துல ஏதாவது பாப கிரகங்கள் இருந்தால்தான் அது அந்த பாதிப்பை கொடுக்கும். அது தசையோ புத்தியோ நடந்தாதான் அந்த பாதிப்பை கொடுக்கும். பொதுவா ரெண்டுல கேதுவும் எட்டுல ராகுவும் இருக்கிறது பாதிப்புன்னு சொன்னாலும் அதுல கிரகங்கள் இருந்தாதான் பாதிக்கும். ராகு கேதும் பாம்பு கிரகங்கள். ஒரு வீட்டுக்குள்ள பாம்பு உள்ள போகுது, அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னா யாருக்காவது ஏதாவது பாதிப்பானா? இல்ல, அந்த பாம்பு போயிட்டு வெளியில வந்துடும். ஆனா அந்த வீட்டுல யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அந்த யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பாதிப்பை கொடுத்துட்டு வரும். அதே டைம்ல அது வக்ரமாக இருந்தால், ஏதாவது மீனத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு கிரகம் ஏதாவது வக்ரமா இருந்தா அதுவே நற்பலன்களை கொடுத்துரும் அப்படிங்கிறதான். கேது வீட்டுல, அதாவது கன்னியில ஏதாவது கிரகங்கள் இருந்தால் கேது அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமும் அதுவும் நற்பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதான். அதனால சிம்ம ராசிக்கு ரெண்டுல கேதும் எட்டுல ராகும் வர்றது தப்புன்னு பொதுவா சொன்னாலும் அது அந்த இடத்துல எந்த கிரகங்கள் இல்லைனாலும் பாதிக்காது. வக்ரகங்கள் வக்ர கிரகங்கள் அந்த இடத்துல இருந்தா நற்பலன்களை கொடுத்துரும். பாவ கிரகங்களான செவ்வாயோ சனியோ இருந்தால் அது கடும் பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதனால அந்த இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருக்கா அப்படிங்கறது உங்க ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத முடிவெடுக்கலாம். அதே டைம்ல ராகு தசை நடக்குதா, கேது தசை நடக்கிறதுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பிறக்கும் போதே மக நட்சத்திரத்துல பிறந்தா ஆரம்ப காலகட்டமே கேது தசை, இல்லைன்னா கேது தசை வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால ராகு தசை வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பூர நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலோ உத்தர நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலோ அவங்களுக்கு ராகு தசை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால எட்டாம் இடத்துல ஏதாவது பாவ கிரகங்கள் இருக்குதா, சுப கிரகம் இருக்குதா, வக்ர கிரகம் இருக்குதா, இல்ல கிரகமே இல்லையா, இல்ல ராகு தசை நடக்குதா, இல்ல கேது தசை நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு, கேதுக்கு பொதுவா இப்ப குரு பார்வை இருக்குங்கிறதுனால பெரிய பாதிப்பு இருக்க போறது இல்லை. அதனால ராகு கேது பார்த்துதான் இப்ப சிம்ம ராசிக்காரங்க பயப்பட வேண்டிய சூழல்ல இருக்கிறாங்க. அதனால இத்தனையும் பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படிங்கிறது தான். அதனால உங்களுக்கு மீனத்துல எதுவும் கிரகம் இல்லைன்னாலும் பாதிக்கப்படுறது இல்லை. வக்ரமான கிரகங்கள் இருந்தாலும் அது நற்பலன்களை கொடுக்க போகுது. பாவ கிரகமான சனியோ செவ்வாயோ அந்த இடத்துல இருந்ததுன்னா அது பாதிப்பு தான் கண்டிப்பா. அப்படி இருந்து தசையும் நடந்ததுன்னா அது பாதிப்போட அளவு அதிகமா இருக்கலாம். அதனால அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அது மாதிரி இருந்தா அப்படின்னா, விநாயகர் பக்கத்துல பாம்பு இருக்கிற கல்லுல பின்னி இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு ராகு காலத்துல பசுவோட பால் கறந்து நாலு மணி நேரத்துக்குள்ள இருக்கணும். அது நாட்டு பசுவா இருக்கலாம், காராம் பசுவா இருக்கலாம், கோகுல பசு, கிருஷ்ணர் பசு, ஏதாவது பசுவோட பாலை கறந்து நாலு மணி நேரத்துக்குள்ள உங்க கையால அபிஷேகம் பண்ணி அதுக்கு மஞ்சள் எல்லாம் பூசி நீங்க தீபம் போட்டு விளக்கேத்தி சாமி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த தாக்கம் குறையும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருக்கிற வாக்கு, வாக்குஸ்தானத்துல கேது, குடும்பஸ்தானத்துல கேது, சம்பாத்திய ஸ்தானத்துல கேது, முகஸ்தானத்துல கேது, இப்படி கேது இருக்கிற இடத்த விநாயகரை நீங்க வழிபாடு பண்ணுனா கண்டிப்பா இந்த தாக்கம் உங்களுக்கு குறையுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே டைம்ல சனி பெயர்ச்சி, இந்த சிம்ம ராசிக்கு சனி அவ்வளவு யோகர்னு சொல்ல முடியாது. அதனால ஏழாம் இடத்துக்குரியவர் ஏழாம் இடத்துல இருக்கார். அது ஏழாம் இடத்துல இருக்கிறதும் எட்டாம் இடத்துல இருக்கிறதும் அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. பகை வீடு யாருக்கு? சிம்மத்துக்கு சனி பகை வீடு. அதனால அது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஒரே ஒரு என்ன, ஆட்சி பவர்ல இருக்கார், ஏழு கூடியவர் ஏழுலயே இருக்காருன்னு எடுத்துக்கலாம், ஆட்சி பவர்ல இருக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். பட் அது அவ்வளவு சிறப்புன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கிற குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், அது கேதுவையும் சேர்த்து பார்க்கறது சிறப்பு. அதுக்கு அடுத்தது சிம்ம ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடங்கிறது சந்தோஷ ஸ்தானம், மனசுன்னு சொல்ற இடம், வீடுன்னு சொல்ற இடம், மனைன்னு சொல்றது, உயர்கல்வியை குறிக்கிற இடம். இதெல்லாம் குரு பார்க்கறதுனால இதெல்லாம் எப்படியோ தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு தான் இதை சொல்லணும். அதே டைம்ல ராசிக்கு ஆறாவது இடத்த குரு பார்ப்பார், மகரத்தை குரு பார்ப்பார். ஆறாம் இடங்கிறது எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, பிரச்சனை இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கக்கூடிய இடமா மாறிடும். ஏன்னா குரு பார்த்ததுன்னா கண்டிப்பா அதெல்லாம் வளரும். அப்படி வளர்ந்தாலும் அதெல்லாம் சரியா போயிடும். ஒரு நோய்க்கு மருந்து தேடுற மாதிரி தான் இது. நோய் வரும், அதை சரி பண்ணிக்கலாம், அப்புறம் அது பூரணமா சரியாயிடும் இல்லையா? அந்த மாதிரி ஆறாம் இடத்தை குரு பார்த்தா பூரணமா எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, பிரச்சனை அடியோடு அழிச்சு விடலாம். அந்த பிரச்சனை எதுன்னு தெரிஞ்சு மாத்திக்கலாங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால ரெண்டு நாலு ஆறு இந்த மூணு இடத்தையும் குரு பார்க்கறது சிறப்பு. பத்தாம் இடத்துல பா பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சிம்ம ராசிக்கு ஒன்றும் பெரிய கெடுதல் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர், பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்துல குரு வந்தா பதவி நாசம்னு சொல்றதெல்லாம் இதுக்கு பொருந்தாது. அதனால அதை பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. கேது மட்டும்தான் இப்ப மைனஸா இருந்தது, ராகுவும் மைனஸா இருந்தது. ராகு கேதுக்கான பலன்களை, பரிகாரங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை பயன்படுத்தி நீங்க வெற்றி காணணும்னு தான் சொல்றேன். இதை பயன்படுத்தி தீர்வு கண்டுக்கங்க, வெற்றியும் பெற்றுக்கலாங்கிறது தான். நீங்க சீரும் சிறப்பமா இருக்கணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை.